தினமும் உணவுல தக்காளியை சேர்த்துக்கிட்டா இதய ஆரோக்கியத்துக்கு இவ்ளோ நல்லதா? அப்படி என்ன இருக்கு? வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட உணவுல தக்காளியை தினமும் சேர்த்துக்கிறதால நிறைய விதமான நன்மைகள் கிடைக்குது. அது பத்தின பதிவு தான் இது. இந்தியர்களோட தினசரி வாழ்க்கையில சமையலப்போ பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள்ல தக்காளி முக்கிய இடத்தை வகிக்குது. கிட்டத்தட்ட இந்தியர்கள் தயார் செய்யக்கூடிய எல்லா விதமான உணவுப் பொருட்கள்லயும் தக்காளி இடம் பெற்றுரும். அந்த அளவுக்கு உணவுக்கு சுவை கூட்டக்கூடியதாகவும் அதே சமயத்துல உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதாகவும் இந்த தக்காளி வந்து அதுக்கு உதவுது. இதை தவிர vitamin C, potassium, vitamin K, தாதுக்கள், அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடேட்டுகள் இது எல்லாமே தக்காளியில நிறைஞ்சு கிடக்குங்க. மேலும் உயர் ரத்த அழுத்தத்தையும் ஹைப்பர் டென்ஷனையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை தக்காளிக்கு இருக்கு. தக்காளி எப்படி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது? பொதுவாவே நம்மளோட தினசரி உணவுல சோடியம் அதிக அளவுல இருக்கிறதால ரத்த அழுத்தம் அதிகரிக்குது. அதனால அதுக்கு பதிலா பொட்டாசியம் அதிகம் இருக்கக்கூடிய உணவை உட்கொள்றப்பதான் உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய சோடியத்தோட அளவை சமன் செய்ய இது உதவுது. தக்காளியில இந்த பொட்டாசியம் ரொம்பவே அதிக அளவுல இருக்கு. எனவே தினசரி உணவுல தக்காளியை சேர்த்துக்கிறப்போ அது நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய சோடியத்தோட அளவை குறைச்சு ரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவுது. மேலும் இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையானது இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. வைட்டமின்கள் அதுக்கப்புறம் தாதுக்கள். தக்காளியில vitamin C, potassium, vitamin K, தாதுக்கள், அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. இது உடல்ல ஏற்படக்கூடிய நோய் கிருமிகளோடு போராடக்கூடிய உதவக்கூடிய அந்த தன்மை மட்டும் இல்லாம நம்மளோட சருமத்திற்கு பொலிவையும் அதிகரிக்குது. மேலும் உடல் தசைகளுக்கும் இதயத்துக்கும் நன்மை செய்யுது. புற்றுநோய்க்கு எதிராக போராட இது உதவுது. தினசரி உணவுல தக்காளி சேர்த்துக்கிறது புற்றுநோய்க்கு எதிராக போராட உதவுவதோடு மட்டும் இல்லைங்க, புற்றுநோய் வராம பாதுகாக்கவும் இது செய்யுது. தக்காளியில இருக்கக்கூடிய ஆன்டி கார்சினோஜெனிக் அப்படின்ற தன்மையானது நுரையீரல் அதுக்கப்புறம் வயிற்று புற்றுநோய் ஏற்படாம பாதுகாக்குது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. தக்காளியில நார்ச்சத்து, வைட்டமின் சி, அதுக்கப்புறம் பொட்டாசியம் அதிகம் நிறைஞ்சிருக்கிறதால இவ உடல்ல இருக்கக்கூடிய எல்டிஎல் எனப்படக்கூடிய கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்துறதோட மட்டும் இல்லாம உடலோட ரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள்ள வைக்க உதவுது. இது காரணமாவே இதயத்தோட ஆரோக்கியம் ரொம்பவே அதிகரிக்குது. சருமத்துல இருக்கக்கூடிய அந்த பொலிவு அப்படிங்கிறது நேச்சுரலா தக்காளியில கிடைக்குது. தக்காளிய சருமத்துல தடவிட்டு வர்றதுனால சருமத்துல இருக்கக்கூடிய அந்த சுருக்கம் எல்லாமே வந்து அதிகப்படியா எண்ணெய் பசை வர்றதையும் மட்டும் கட்டுப்படுத்துதுங்க. முகப்பருவை குறைச்சு சருமத்தை பளபளப்பாவும் கூட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.